பித்தா புகழேந்தி டைரக்ஷன்ல dhruvanmano, rksuresh, meenakshi Govindarajan, vidhya Pradeep நடிப்புல வெளியே இருக்கிற vattakanal படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். கொடைக்கானல் மலைப்பகுதியில வட்டக்கானல்ங்கிற பகுதியில விளையும் போதை காளான் பின்னணியில உருவான பழிவாங்கும் கதை தாங்க இது. காளான் விற்பனையில வெயிட்டாக சம்பாதிக்கும் அந்த ஏரியா ரவுடி ஆர் கே சுரேஷ்க்கு மூணு பசங்க இருக்காங்க. காளான் சண்டையில தனது கணவனை இழந்த vidhya Pradeep அதற்கு காரணமான ஆர் கே சுரேஷை கொல்ல துடிச்சிட்டு இருக்காங்க. காளான் விலையும் இருநூறு ஏக்கர் நிலத்துக்காக meenakshi கோவிந்தராஜனை மிரட்டுறாரு rksuresh. Meenakshi கோவிந்தராஜனை காதலிக்கிறாங்க ஆர் கே சுரேஷோட பையனான dhruvanmano. இந்த மூணு விஷயங்களுக்கும் என்ன தீர்வு, இதற்காக நடக்கும் சண்டையில யார் பலியாகுறாங்க அப்படிங்கறதே vattakanal படத்தோட கதை. போதை காளான் விற்பனை, அதற்காக நடக்கும் அதிகார மோதல், பழிவாங்கல் தான் முக்கியமான கரு அப்படின்னாலுமே அதில் காதல், பாசம், துரோகம் கலந்து கதையை நகர்த்தி இருக்காரு இயக்குனர். ஆர் கே சுரேஷும் அவர் மகனாக வரும் dhruvanmanoவுக்கும் படத்துல அதிக காட்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் வயதான தோற்றத்துல வில்லத்தனம் காட்டி மிரட்டி இருக்காரு rksuresh. அவரோட நெகட்டிவ் ஷேர், அதிரடி நடவடிக்கை, பிளாஷ்பேக் காட்சி ஓகேவா இருக்கு. ஆனாலும் சில காட்சிகள் இயல்பை மீறி ஓவர் சினிமாத்தனத்துல நடிச்சிருக்கிறது மைனஸா தெரியுது. பாடகர் மனோமகன் துருவன் குடித்து கொண்டே இருக்காங்க. ஒரு சில சீன்கள்ல வசனத்துல கவனிக்க வச்சிருக்காரு. மற்றபடி பெருசா சொல்லும்படியாக நடிக்கலன்னு தான் சொல்லணும். அவர் காதலியாக வாய்ப்பேச முடியாத கேரக்டர்ல வரும் meenakshi கோவிந்தராஜன் மட்டுமே படத்துல ஓரளவுக்கு ஆறுதலா இருக்காங்க. அவரோட அப்பா பாசம், கார் சம்பந்தப்பட்ட காட்சிகளை ஓரளவுக்கு ரசிக்க முடியுது. பிளாஷ்பேக்கில் வரும் aadukalamnaren சீன்கள் பல படங்கள்ல நம்ம பார்த்து புளிச்சு போன விஷயங்கள் தான். அவரோட மனைவியாக வரும் vidhya பிரதீப்புக்கு அந்த கேரக்டர் செட் ஆகலன்னு தான் சொல்லணும். கிளைமேக்ஸில் மட்டுமே வந்து சில விஷயங்களை செஞ்சு மனசுல நிக்கிறாங்க. ஹீரோயின் அப்பாவாக பாடகர் மனோவும் அவர் மனைவியாக வினோதினியும் சில நிமிடங்கள் வந்துட்டு போறாங்க. அந்த பாச காட்சிகள் கொஞ்சம் டச்சிங்கா இருக்கு. மற்றபடி ஏகப்பட்ட நடிகர்கள் வராங்க, ஏதோ வசனம் பேசுறாங்க, சண்டை போடுறாங்க, எதுவுமே படத்துல ஒட்டல. ஏதோ சொல்ல நினைச்சு எதையோ எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. போதை காளான் குறித்த கதை, ஆனால் அது குறித்த விரிவான விஷயங்கள், காளான் பாதிப்பு குறித்த வலுவான காட்சிகள் எதுவுமே இல்ல. எதுக்கு சண்டை போடுறாங்க, யார் போடுறாங்க, என்ன நடக்குது என பல இடங்கள்ல குழப்பமா தான் இருக்கு. எம் ஏ ஆனந்தோட கேமரா ஒர்க் கொடைக்கானல் மலைப்பகுதியை கண்ணுக்கு இதமா காமிச்சிருக்கு. இசை சொல்லுங்கொள்ளும்படியா இல்ல. முதற் பாதியோட திரைக்கதை மைனஸா இருக்கு. இடைவேளைக்கு அப்புறம் சில திருப்பங்கள் சூடு பிடிக்குது. ஆனா மறுபடியும் ரொம்ப ஸ்லோவா போகுது. கடைசியில ஆர் கே சுரேஷ் சண்டை, சில ட்விஸ்ட், அவரோட முடிவு மனசுல நிக்குதுன்னே சொல்லலாம். கடைசி பத்து நிமிடம் தான் படத்துக்கு உயிரினே சொல்லலாம். போதைக்காளான் பற்றிய படம். பாடகர் மனோவோட மகன் நடிச்சிருக்காரு, ஆர் கே சுரேஷ் இருக்காரு, ஏதோ இருக்கும் அப்படின்னு போனா உடன் கணக்கெல்லாம் ஏமாற்றமா தான் இருக்கு. ஆக மொத்தத்துல vattakanal தலைப்பு கதைக்காரெல்லாம் ஓகே தான், ஆனா திருப்தியான படமா கண்டிப்பா இந்த படம் இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.